ஹாய் வீவர்ஸ், கார்த்திகை தீபம் சீரியலின் சூப்பரான அப்டேட்டுங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து இன்னும் வரக்கூடிய எபிசோடில் வந்து தீபாவோட என்ட்ரி வரப்போகுது. அதுக்கு முன்னாடி வந்து தீபா யாருங்கிற உண்மை வந்து ரேவதிக்கு தெரிய வருமா? அது மட்டும் இல்லாமல் வந்து கார்த்திகிட்ட வந்து காதலை சொல்லும் போது வந்து கார்த்தி அந்த காதலை ஏற்றுப்பாரா ஏற்றுக்க மாட்டாரா, இல்லை மௌனமாக அப்படியே வந்து மௌனமாக தான் இருக்க போறாரான்னு சொல்லி பல்வேறு விதமான கதைகளை வந்து கார்த்திகை தீபம் சீரியலில் வந்திருக்கு. யாருக்கெல்லாம் கார்த்தியும் தீபாவும் ஒன்று சேரணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களாம் இந்த வீடியோவுக்கு மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அதாவது இது நாள் வரையும் நடந்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து ரேவதி தனது மனதில் இருப்பதை சொல்வதற்கு பல முறை முயற்சிக்கிறாங்க. ஆனால் வந்து எதுவுமே வந்து வெற்றி இடையில எல்லாமே தோல்வியில தான் முடிஞ்சிருது. ஆனாலும் ஆனால் வந்து கார்த்தியிடம் காதலை சொல்ல நினைக்கும் ஒவ்வொரு தடவையும் ஏதேனும் ஒரு வழியில் சிக்கல் ஏற்பட்டு கொண்டிருக்கு. இந்த மாதிரியான சூழ்நிலையில் கார்த்திக், ரேவதி, சுவாதி மூவரும் சென்னைக்கு கிளம்பி வருகிறார்கள். இங்கு வைத்து எப்படியாவது காதலை சொல்லிவிட வேண்டும் என மீண்டும் மீண்டும் முயற்சி செய்து ஆரம்பிக்கிறார். ஆனால் கண்டிப்பாக காதலை சொல்ல முடியாமலே போகிறது. கார்த்திக், ரேவதி இருவரும் கடைக்கு ஒன்றுக்கு ட்ரெஸ் எடுப்பதற்காக வருகிறார்கள். அங்கு கடை கடையில் ட்ரெஸ் எடுத்ததுக்கு பிறகு கடை கடைக்கு பக்கத்தில் இருக்கும் பாட்டியிடம் பூ வாங்கி மனைவிக்கு பூ வாங்கி கொடுக்கிறார் என்று சொல்கிறார் அந்த பாட்டி. ஆனால் வந்து கார்த்தி வந்து சரி இந்தாங்க கொடுங்கன்னு சொல்லிட்டு அந்த பூவை வாங்கிடுறாங்க. அப்போ அந்த பாட்டி சொல்கிறாங்க, என்ன பூவை வாங்கி கையில் கொடுக்குற அந்த பொண்ணு கையில் நீ தான் வச்சு விடணும், புருஷன் தான் வந்து வச்சு விடணும்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி வந்து கார்த்தி வச்சு விட்டுற ஒரு பக்கம். இதை பார்த்தா வந்து ரேவதி வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஆனால் ரேவதி ஏங்கின விஷயம் நடந்துருச்சுன்னு சொல்லி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க ஒரு பக்கம். மறுபக்கம் வந்து ஒரு பர்த்டே பார்ட்டிக்கு போகிறாங்க. அங்கே பர்த்டே பார்ட்டியில் வந்து ரேவதி ரேவதியும் அப்புறம் வந்து கார்த்தி வந்து நின்றுக்கும் போது வந்து எல்லா ஃப்ரெண்ட்ஸும் வந்து கலாய்க்கிறாங்க கார்த்தி. அதாவது டிரைவர் பையன், அது மட்டும் இல்லாமல் இது வந்து வேட்டி சட்டை போட்டு வந்திருக்கா, ரொம்பவே வந்து கிராமத்துக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து கிண்டல் பண்ணுறாங்க. இதை பார்த்த ரேவதி அப்படியே பொங்கி எழுந்துறாங்க. என்னோட வீட்டுக்கார பற்றியா பேசுகிறீங்க, இவர் யாரு தெரியுமா, இவர் இவர் யாருன்னு தெரியுமா உங்களுக்கு, ஏன் இப்படிலாம் பேசுகிறீங்க, உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் வந்து பார்க்காதீங்க, ஏன் வந்து என் ஹஸ்பண்டை வந்து நீங்கள் பார்க்குறீங்க, இந்த வேட்டி சட்டைனா என்ன ஒரு கேவலமாக, நீங்கள் போடுற ட்ரெஸ்ஸில் கிடையாது உங்களோடது, நீங்கள் நீங்கள் உங்களோட மனசு தான் வந்து காரணம் அப்படின்னு சொல்லி ரொம்பவே வந்து எல்லாத்தையும் வந்து சொல்லி திட்டிடுறாங்க. அப்போ வந்து ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து சாரி ரேவதின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம சுவாதி வந்து அங்கே வந்து ஹோட்டலில் வந்து தங்கியிருப்பாங்க. ஆனால் ஹோட்டல்லேருந்து ஒரு ஃபோன் வரும்போது வெளியில் வந்து ஆட்டோ பிடிச்சி போயிடுவாங்க. அது எதுக்குன்னு பார்த்தா பார்ட்டி, அதாவது பாய்ஸ்லாம் வந்து பாய்ஸ் கேர்ள்ஸ் எல்லாமே வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்ட்டி வச்சுட்டு இருப்பாங்க. அப்போ வந்து சுவாதி ஒருத்தவன் அடையணும்னு சொல்லி ரொம்பவே தப்பான நோக்கத்துல வந்து சுவாதிகிட்ட வந்து ஜூஸில் வந்து மருந்தை கலந்து கொடுத்துருவாங்க. அதாவது வந்து ட்ரிங்க்ஸை கலந்து கொடுத்துருவாங்க. கலந்து கொடுத்ததுக்கப்புறம் சுவாதியும் வந்து குடிச்சிருவாங்க. சுவாதி குடிச்சப்போ ரொம்பவே மயக்கமாயிரும். அப்போ வந்து கார்த்தி வந்து கரெக்டாக வந்து காப்பாற்று வராங்க. ஹோட்டலுக்கு போய் பார்த்தா வந்து சுவாதி இருக்க மாட்டாங்க. சுவாதி இருக்காத பார்த்தா வந்து ரேவதியும் கார்த்தியை வந்து எங்கே போயிருப்பாங்க ரிசப்ஷனில் கேட்பாங்க. அப்போ பார்த்தா ஆட்டோ எடுத்து சுவாதிங்கிற ஒரு பொண்ணு போனாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க ரிசப்ஷனில். அதை பார்த்து வந்து ரொம்பவே வந்து கஷ்டப்படுவாங்க. எங்கே தான் இவன் போயிருக்கான்னு சொல்லிட்டு ஃபோனுக்கு ஃபோன் பண்ணுவாங்க. ஃபோனு வந்து நான் ரீச் ஆகாது. இப்போல்லாம் இருக்கும் சூழ்நிலை வந்து சரி கார்த்தி வந்து சரி எங்கே போயிருப்பான்னு சொல்லி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. அப்போ வந்து கரெக்டாக வந்து சுவாதி வந்து இந்த மாதிரி ஒரு நிலைமையில இருப்பாங்க. அதை வந்து கார்த்தி காப்பாற்றுவாரான்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இன்னும் வரக்கூடிய எபிசோட் வந்து தீபாவோட என்ட்ரி கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா தீபாவோட என்ட்ரி இருந்தால் மட்டும்தான் வந்து ரேவதி வந்து காதலை சொல்ல போகும்போது தீபாவை பற்றி எல்லா உண்மையும் வந்து கார்த்தி சொல்ல போகிறாரு. அதுக்கு முன்னாடி தீபாவுக்கு வந்து வேற யார் மூலமாக வந்து தெரியறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ செய்து கொள்ளுங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.